கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி செவிலியர் கல்லூரியில் 26வது விளக்கேற்றும் விழா நிகழ்ச்சி இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் கோவை சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அருணா கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். செவிலியர் துறையின் முன்னோடியான புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரை நினைவு கூறும் விதமாக செவிலியர் பட்டப்படிப்பு மற்றும் பட்டய படிப்பு பயிலும் செவிலியர் மாணவிகள் விளக்கினை கையில் ஏந்தி உறுதிமொழி எடுத்துக் கொள்வதை ஒவ்வொரு செவிலியர் கல்லூரிகளும் மரபாக பின்பற்றி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி செவிலியர் கல்லூரியில் செவிலியர் மாணவ மாணவிகள் 26வது ஆண்டு விளக்கேற்றும் விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. கல்லூரியின் தாளாளர் சாந்தி தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி துணைத் தலைவர் அக்ஷய் தங்கவேலு, டாக்டர் ஸ்வேதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் சித்ரா வரவேற்புரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாவட்ட சுகாதார சேவை இயக்குநர் டாக்டர் பி அருணா, பிபிஜி செவிலியர் கல்லூரியின் முன்னாள் மாணவரும் ஸ்டோமா மற்றும் காயம் பராமரிப்பு ஆலோசகருமான செவிலியர் சுரேந்தர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் 19 பட்டய படிப்பு, 100 பட்டப்படிப்பு மாணவர்கள் விளக்கேற்றி உறுதிமொழி எடுத்தனர். விழா இறுதியில் முனைவர் ஜெயபாரதி நன்றி உரை வழங்கினார்.
It is the lamp lighting ceremony today for the first years GNM students and BSc nursing. First இயரில் எப்போவுமே நடத்துகிற ஃபங்க்ஷனுங்க இது. அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான function because this is the first day when they light the lamp and they go into the hospital for the first time. அவங்க இதை பண்ணிட்டு உள்ளே போகும்போது ஒரு பிளெட்ஜ் எடுத்துக்குவாங்க. How they have to work, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதெல்லாம் கிளியராக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அனுப்புறதுக்கு தான் இந்த செரமனி.
Will be taking the pledge. This is in remembrance, this is a tribute to Florence Nightingale.
Madam, college பேர் சொல்லி சொல்லுங்கள்.
Okay, PPG College of Nursing. இன்னைக்கு இந்த லேம்ப் லைட்டிங் விழா நடத்துகிறோம். இது வந்து ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார் அவங்களோட நினைவில் பண்ணுறோம். 120 ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க இந்த விழாவில். ஜிஎன்எம் 20 பேர், பிஎஸ்சி நர்சிங்கில் 100 ஸ்டூடெண்ட்ஸ்.
இது நம்மளோட 26.
இது வந்து 26 வருஷம், 26th lamp lighting ceremony இப்போது.
பிளேஸ்மெண்ட் வச்சு
Placement all every one, எல்லாருமே நல்ல பிளேஸ்மெண்ட்டு, 100% பிளேஸ்மெண்ட் இருக்கும். இன்னும் டிமாண்ட் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால பிளேஸ்மெண்ட்டுக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ நல்ல இடத்துல நிறையா வெரைட்டி ஆஃப் போஸ்ட் க்ரியேட் ஆகிருக்கு இப்போது. அப்ராட்லேயும் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய பேர் அப்ராடில் இருக்காங்க. இங்கேயுமே நல்ல பொசிஷனில் இருக்காங்க.